இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டி ஷர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் பிரிண்ட் அடிக்கக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான் வந்திருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ டி ஷர்ட்ஸ்க்கு கஸ்டமைஸாக stickers அடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க.
மினிமம் வந்து five metres. Five metres.
Five meters. Okay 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 okay.
Minimum five metres charge பார்த்தோம்னா டூ எயிட்டி ருபீஸுங்க.
So நீங்கள் கூட பார்க்கலாம், sticker பாருங்க ரெடி ஆகிட்டு இருக்கு.
இது வந்து sublimation பிரிண்ட் போயிட்டு இருக்குங்க.
Sublimation print.
ஆமாங்க. இந்த டேரக்டாக டிஷர்ட்ல எடுத்து அப்படியே பிரிண்ட் பண்ணோம்னா நம்ம இப்போ வெளியில பார்த்தோம்னா இல்லை ஆல் ஓவர் இந்தியா பண்ணி தராங்க.
Okay okay
இப்போ என்னன்னா file அமிச்சிட்டாங்கன்னா போதுங்க, ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணி தராங்க.
okay
டெலிவரி பண்ணுறாங்க.
delivery பண்ணிடலாம். அதுக்கு அட்வான்ஸ்.
இந்த மாதிரி பிரிண்ட்டுக்கு பார்த்தோம்னா ஸ்கொயர் இன்ச்சுங்க. ஸ்கொயர் இன்ச் பார்த்தோம்னா நம்ம பல்க் ஆர்டர்ஸ்னா மூன்றரை பைசா பண்ணி தராங்க.
ஓகே ஓகேங்க. ஸோ இந்த மாதிரி வந்துடும். ஓகே
பாருங்க, குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்குங்க. இதெல்லாம் பிரிண்ட் போட்டோம்னா நிறைய பிரிண்ட் எல்லாம் உடையுங்க.
ஓகேங்க.
சாதாரண பிரிண்ட் போட்டோம் நம்மளோட பத்து கலர் வந்திருக்குங்க.
எப்படி ஓகேங்க.
இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா பிரிண்டிங் போனீங்கன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ப்ராசஸ் ஆகும்.
ம் ஒரே நாள் நல்லா டீட்டெயில்டாக இருங்க ஸ்டிக்கர்ஸ்லாம்.
டிடிஓ பொறுத்த வரைக்கும் ஒரே நாள். நீங்க ஒரு நாளைக்கு வந்து பார்த்தோம்னா நூறு மீட்டர் ஓட்டலாங்க. ஸ்டிக்கர்ல பக்காவாக இருக்குங்க. நல்லா ப்ரீமியம் ஹெச்டி குவாலிட்டிங்க. பாருங்க, இது ரிஃப்ளெக்டிவ் பிரிண்ட்டுங்க. பாருங்க, ஃபிளாஷ் அடிச்சிங்கன்னா அப்படியே ரிஃப்ளெக்டிவ் கலர் மாறுங்க.
ஓகே
T shirt வாஷ் பண்ணாலோ இது பண்ணாலும் கலர் ஃபேட் ஆகிறதோ இல்லை இதாகிறதோ இதெல்லாம் கேரண்டீடாக ஃபிஃப்டி வாஷ் கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே சூப்பர் அண்ணா.
உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் ஆகாதுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? And welcome back to our channel. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ வந்திருக்கோம். நாம வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல நிறைய tshirt வீடியோலாம் போட்டிருப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டி ஷர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் பிரிண்ட் அடிக்கக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான் வந்திருக்கோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி நிறைய கம்பெனிஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதோட சாம்பிள்ஸ் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ டிஷர்ட்ஸ்க்கு கஸ்டமைஸாக stickers அடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ கொஞ்சம் சாம்பிள்ஸ் காட்டலாங்களா பிரதர்?
இப்போ இதெல்லாம் பார்த்தோம்னா டிடிஎஃப்ங்க.
ஓகே. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ஃபோட்டோ.
டிடிஎஃப்ங்க மேக்ஸிமம் நம்ம வந்து ஹோல்சேல் மட்டும் தாங்க பண்ணுறோம், ரீட்டைல் பண்ணுறது இல்லைங்க.
ஸோ நீங்கள் பார்க்கலாம். ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணுறோம்.
stickers பொறுத்த வரைக்கும் எல்லாமே
Okay okay okay. ஸோ ஸ்டிக்கர்ஸ்னால் எப்படி பிரதர், எவ்வளோ மினிமம் அடிச்சு கொடுக்கலாம்?
மினிமம் வந்து ஃபைவ் மீட்டர்ஸுங்க. ஃபைவ் மீட்டர்ஸுங்க.
Five meters. Okay okay okay
Minimum five metres charge பார்த்தோம்னா டூ எயிட்டி ருபீஸுங்க.
okay okay. So இந்த கலர் குவாலிட்டியில் எப்படி இருக்கும்?
டிடிஎஃப்ங்க. கலர் குவாலிட்டியில் பக்காவாக இருக்குங்க. Hundred percent guarantee இருக்குங்க.
Okay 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 okay.
எல்லாம் மேக்ஸிமம் வந்து ஃபார்ட்டி வாஷ் வரைக்கும் கேரண்டி தராங்க.
Oh super super. So நீங்கள் இங்கே கூட பார்க்கலாம், stickers பாருங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கு.
இது வந்து sublimation பிரிண்ட் போயிட்டு இருக்குங்க.
Sublimation print.
ஆமாங்க. இந்த டேரெக்டாக டிஷர்ட்டில் எடுத்து அப்படியே பிரிண்ட் பண்ணோம்னா நம்ம இப்போ வெளியில் பார்த்தோம்லங்க அந்த மாதிரி டிஷர்ட்டில் வந்து இதை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணோம்னா முடிஞ்சிச்சு.
Okay ஓகே. ம் ம் ஓ Okay okay. So இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டிக்கர்ஸ்லாம் கூட அடிச்சு தரீங்க.
சப்ளிமேஷனுங்க. ஆமாங்க. இது வந்து இந்த ரிஃப்ளெக்டிவ்ங்க.
ஓகே.
இதுலலாம் லைட் அடித்தா ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஓ ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. டி டிஷர்ட்டில் போடுற அந்த நைக் Adidas பூமா லோகோலாம் இருக்குல்லங்க, அந்த மாதிரி தாங்க.
Okay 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 okay. So அதெல்லாம் நம்ம வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக நாம் பார்க்கலாம். Okay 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 okay.
இதெல்லாங்க இதெல்லாம் டிடிஎஃப்ங்க.
இப்போ இதுக்கு ப்ரைஸ்லாம் எப்படி வரும் இந்த இதுக்கு?
இப்போ அது நம்ம மீட்ரு கணக்கு தாங்க. இந்த மீட்டரில் என்ன செட் ஆகுதோ அந்த இது போயிருங்க.
மீட்டர் கணக்கு. Okay okay okay. So நம்ம கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிடுங்க இருக்கா.
இப்போ கம்பெனி பார்த்தோம்னா ஐயப்பன் கோயிலுங்க.
Okay
Railway station nearby Ayyappan கோயில். ஐயப்பன் கோயிலேருந்து ஒரு நூறு மீட்டருங்க.
okay. Priya Creations.
Priya கிரியேஷனுங்க.
Okay okay ஓகே.
வெளியிலேயே போர்டு இருக்குங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம திருப்பூரில் லொக்கேட்டாக இருக்கோம். திருப்பூரில் மட்டும்தான் நம்மளுக்கு stickers ரெடி பண்ண முடியுமா?
இல்லை ஆல் ஓவர் இந்தியா பண்ணி தராங்க. இப்போ என்னென்னா ஃபைல் அனுப்பிச்சிட்டாங்கன்னா போதுங்க, ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்ணி தராங்க.
ஓகே,
டெலிவரி பண்ணுறாங்க.
டெலிவரி பண்ணிடலாம். அதுக்கு அட்வான்ஸ் பேமெண்ட் அந்த மாதிரி பண்ணுவாங்களா?
ஆமாங்க. இப்போ sticker ஓட்டுறதுக்கு முன்னாடி நம்ம க கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம். ப்ரூஃப் confirm பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா advance பண்ணிட்டாங்கன்னா sticker ஃபர்தராக போய்க்குவாங்க.
Okay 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 okay. Super super. So கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர்ஸ்லாம் எப்படி ப்ராசஸ் ஆகுது, என்ன மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ரன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கலாங்களா?
ஓகேங்க.
ஓகேங்க சார். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டிசைன்ஸ் வந்து ஐடியா இல்லை அப்படின்னா நம்மக்கிட்டே டிசைன்ஸ் வேணாலும் நம்ம காண்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆ ப்ரோ, நீங்கள் இல்லை சாதாரணமாக நீங்கள் இமேஜ் எடுக்கிறீங்க.
ஓகே.
இமேஜ் பார்த்தோம்னா அந்த இமேஜ் டேரெக்டாக எக்ஸ்போர்ட் பண்ண முடியாதுங்க.
ஓகேங்க.
அதை பார்த்தோம்னா நம்ம டிசைனர்கிட்ட கொடுத்து எடிட் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்குங்க.
ஓகே. ஓகேங்க.
எல்லாமே வந்து அவங்க டிசைனர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்களே என்ன நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி தந்துடுவாங்கங்க. சிஸ்டம் ஏற்ற மாதிரி அதை நீங்கள் பண்ணிக்கலாங்க.
ஓ ஓகே. ஸோ அதுவுமே நம்ம சைடு எதாவது ப்ரொவைட் பண்ணி கொடுக்க முடியுமா?
ஆ அது நம்ம பண்ணி தந்துடுவாங்க. நம்ம டிசைனர் நம்பர் தந்துடுவாங்க. அதுக்கு என்ன காஸ்டிங்கோ அவங்க அப்ளை பண்ணிக்குவாங்க.
ஓகே.
அது டேரெக்டாக கொடுத்துக்கலாங்க.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ப்ரோ, இது பார்த்தோம்னா sublimation பிரிண்ட்டுங்க.
ஓகேங்க.
இது வந்து பேப்பருங்க.
ஓ ஓகே.
பேப்பர் வந்து இப்போ தம்பி வந்து ஃபியூசிங் அடிப்போம் அப்படிங்க.
ஓகேங்க.
ஃபியூசிங் அடித்தா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருங்க.
ஓ ஓகே
இது வந்து பிரிண்டிங்க. இது வந்து என்ன இது பண்ணாலும் போகாதுங்க.
ஓகே ஓகே ஓகே. இப்போ நாம் இந்த இந்த சப்மிஷன் இது இதுக்குன்னு ஏதோ கிளாத் இருக்குங்களா?
tshirt printing தாங்க
நம்ம எந்த கிளாத்தில் வேணாலும் பண்ணிக்கலாங்களா?
ப்ரோ. இது ஃபுல்லாக பாலிஸ்டரில் மட்டும் தான் பண்ண முடியுங்க.
பாலிஷில்.
காட்டனில் பண்ண முடியாதுங்க.
Okay okay okay.
full and full பாலிஸ்டரில் மட்டும் தான் பண்ண முடியுங்க.
So அந்த ப்ராசஸ் பற்றி பார்க்கலாம். ஓகே. ஸோ இந்த மாதிரி பிரிண்ட்டுக்கு இப்போ காஸ்ட்டுங்கிறது எப்படிங்க, அதிகமாகுங்களா எப்படி வருங்க?
இந்த இந்த மாதிரி பிரிண்ட்டுக்கு பார்த்தோம்னா ஸ்கொயர் இன்ச்சுங்க. ஸ்கொயர் இன்ச் பார்த்தோம்னா நம்ம பல்க் ஆர்டர்ஸ்னால் மூன்றரை பைசா பண்ணி தரோங்க.
ஓகே. ஓகேங்க.
அதுக்கு அதுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா நாலரை பைசா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு பண்ணி தரோங்க.
அந்த மாதிரி பண்ணுறீங்க. ஓகே. ஸோ இந்த மாதிரி வந்துடும். ஓகே. ஓகேங்க. ஓகேங்க சார். இது என்ன ப்ராசஸ்ங்க சார்?
ப்ரோ, இது வந்து பார்த்தோம்னா ரிஃப்ளெக்டிவ் எல்லாமே ஃபியூஸ் பண்ணுறோங்க. அப்படியே லைவாக பார்த்துக்கலாங்க.
ஓகேங்க. ஓ ஓகே.
இது வந்து dtf பிரிண்ட்டுங்க.
ஓகேங்க.
பாருங்கள், குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்குங்க. இதெல்லாம் பிரிண்ட் போட்டோம்னா நிறைய பிரிண்ட்டெல்லாம் உடையுங்க.
ஓகேங்க.
சாதாரணமாக பிரிண்ட் போட்டால் நம்மளோடது அப்படி கிடையாதுங்க.
பிரிண்ட்டு நல்லா ஹெச்டியாட்டம் இருக்குங்க, டார்க்காக.
எல்லாமே ஹெச்டியாக இருக்குங்க.
ஓகேங்க.
குவாலிட்டி தாங்க ப்ரோ நம்மளோடது. இது வந்து ரிஃப்ளெக்டிவ்ங்க.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலர் இந்த மாதிரி sticker டிசைன்ஸ் கொடுத்துருவாங்க. கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக கேட்பாங்க, அந்த மாதிரிலாம் கேட்பாங்க.
எல்லாமே பண்ணிக்கலாங்க ப்ரோ. இப்போ பிரிண்டிங் மாதிரி பிரிண்டிங்கில் பார்த்தோம்னா ஒரு ஒரு கலருக்கு அந்த மாதிரி காஸ்டிங் இருக்குங்க.
எல்லாமே பண்ணிக்கலாம். ஓகேங்க.
நம்மளோட dtf அப்படி கிடையாதுங்க. பத்து கலர் இருபது கலராக இருந்தாலும் ஒரே காஸ்டிங் தாங்க வருங்க.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுலேயே வந்து ஒரு பத்து கலர் வந்திருக்குங்க. இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா பிரிண்டிங் போனீங்கன்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ப்ராசஸ் ஆகும்.
ஓகேங்க.
dtf பொறுத்த வரைக்கும் ஒரே நாள்.
ம் ம்.
நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தோம்னா நூறு மீட்டர் ஓட்டலாங்க.
ஒரே நாள். சூப்பருங்க.
நூறு மீட்டர் ஓட்டலாம். ஒரு பார்த்து எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் sticker எடுத்துடலாங்க இதில்.
சூப்பருங்க. சூப்பர். ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஆ டிடிஎஃப்ங்க. இது வந்து விஜய் பிரிண்ட் இப்போ வச்சு அடிக்கிறோங்க
இதுக்கு எவ்வளோ டைமிங் எடுத்துங்க இந்த ப்ராசஸ்?
ப்ரோ. இது வந்து பார்த்தோம்னா காட்டன் பாலிஸ்டர்னா வந்து ஒன் எயிட்டி ஃபைவ் செகண்ட்ஸுங்க.
ஓகேங்க.
காட்டன்னா வந்து பார்த்தோம்னா ஒன் எயிட்டி, பாலிஸ்டர்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் செகண்ட்ஸுங்க.
ஓகேங்க.
காட்டன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் செகண்ட்ஸுங்க.
ஓகே. அதுக்குள்ளார அந்த ப்ராசஸ் ஆயிரும்.
ஆமாங்க. நம்மளோடது வந்து பார்த்தோம்னா கோல்டு பீல் ஆஃப்ங்க. Sticker வந்து பார்த்தோம்னா கூல் ஆனதுக்கப்புறம் நம்ம பீல் பண்ணுங்க sticker.
ஓகே. ஸோ அதனால் ஸோ அதனால் அவங்க ப்ராசஸிங் டைமும் அவங்களுக்கு சேவ் ஆகும், கரெக்டாக இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க. இது வந்து கூல் ஆனதுக்கப்புறம் தான் ரிமூவ் பண்ணுங்க sticker. இது வந்து dtf பொறுத்த வரைக்கும்
ஓகே. நல்லா டீட்டெயில்டாக இருக்குங்க ஸ்டிக்கர்ஸ்லாம். ஓகே.
ஸ்டிக்கரில் பக்காவாக இருக்குங்க. நல்லா ப்ரீமியம் ஹெச்டி குவாலிட்டிங்க. பாருங்க
ஓகே. இப்போ இதுக்கான காஸ்ட் எப்படிங்க வரும் இந்த மாதிரி?
ப்ரோ. இதுக்கு இது இதுக்கு பார்த்தோம்னா அதான் ப்ரோ, ஒரு மீட்டர் காஸ்டிங் தான் ப்ரோ பண்ணுறோம். நம்ம sticker காஸ்டிங் பண்ணுறது இல்லைங்க, Metre costing.
Okay okay. Metre Costing
இதை வந்து ஒரு ஒரு தடவை ஃபியூஸ் பண்ணி ரெண்டாவது தடவை டபுள் ஃபியூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க.
நல்லது. ஓகே.
ஆமாங்க. கஸ்டமருக்கு நம்ம சஜஸ்ட் பண்ணுறது டபுள் ஃபியூசிங் தாங்க.
ஓகே.
சூப்பராக இருக்குங்க. ஓகே, சூப்பருங்க.
குவாலிட்டி தாங்க முக்கியம். குவாலிட்டி பக்காவாக இருக்குங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூரில் நம்ம கம்பெனி இருக்குது. இப்போ அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி பிரிண்டிங் வந்து இந்த மாதிரி
அப்புறம் நம்ம ஈரோடு, மதுரை எல்லா இடத்துலையும் வந்து கொரியர் பண்ணிட்டு இருக்கோங்க.
சூப்பருங்க.
எல்லா இடத்துலையும் வாங்கிட்டு இருக்காங்க. ஈரோடு, மதுரை அந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம டைரெக்டாக கொரியர் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே. ஓ சூப்பருங்க.
இது வந்து ரிஃப்ளெக்டிவ் பிரிண்ட்டுங்க இப்போ அடிச்சிட்டு இருக்கிறது.
ஓகே,
இது வந்து ஹாட் பீலுங்க.
சூப்பராக இருக்குங்க.
முன்னாடி வந்து கோல்ட் பீல் சொன்னாங்களா, இது வந்து ஹீட்டாக இருக்கிறப்ப கை கையோட கையோட எடுக்கணுங்க, இல்லாட்டினா இது ஒட்டிக்குங்க.
ஆமாங்க. ஓகே
அப்புறம் இது வந்து ரிஃப்ளெக்டிவ் பிரிண்ட்டுங்க. பாருங்க, ஃப்ளாஷ் அடிச்சிங்கன்னா அப்படியே ரிஃப்ளெக்டிவ் கலர் மாறுங்க.
ஓகே ஓகேங்க.
ஆனால் இதெல்லாம் dtf பிரிண்ட்டுங்கண்ணா. இந்த படித்ததுங்கண்ணா குவாலிட்டி பாருங்கண்ணா, எதுவுமே பீல் ஆஃப் ஆகாதுங்கண்ணா, எதுவுமே ஹோல்ஸ் எதுவுமே விழுகாதுங்கண்ணா.
ஓகே ஓகே. இந்த tshirts வந்து அதிகமாக யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுவாங்க, அப்போ கூட அந்த இது குவாலிட்டிலாம் இருக்கும்.
இல்லை இல்லைங்க, இப்போ tshirt வாஷ் பண்ணாலோ இது பண்ணாலோ கலர் ஃபேட் ஆகிறதோ இல்லை இதாகிறதோ இதெல்லாம் கேரண்டீடாக ஃபிஃப்டி வாஷ் கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே,
உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் ஆகாதுங்க.
சூப்பருங்கண்ணா.
எல்லாம் எந்த பிரிண்ட் வேணாலும் பண்ணிக்கலாம், எத்தனை கலர் வேணாலும் பண்ணிக்கலாங்கண்ணா.
மெயினாக நம்ம ஸ்டிக்கர்ஸில் அந்த கலர் நல்லா இருக்குங்கண்ணா.
ஆமாங்க, எல்லாமே கலர் கிளாரிஃபிகேஷன் அக்யூரசி கரெக்டாக இருக்குங்க.
ஓகே. சரி, இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க, மினிமம் வந்து ஒரு ஐயாயிரம் stickers வேணும்னா அது எப்படி டைமிங் எப்படிங்கண்ணா எடுத்துக்கும்?
அப்புறம் இப்போ பார்த்தோம்னா நம்மளோட மினிமம் கெப்பாசிட்டி பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு முந்நூறு மீட்டர் ஓட்டலாங்க.
ஓகேங்க,
அந்த மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் முடிச்சு தந்துடுவாங்க.
முடிச்சு கொடுத்துடலாம்.
மேக்ஸிமம் அதான் நூறு மீட்டருக்குள்ளார தாங்க இருக்குங்க எல்லாமே. நல்லா ஒரே நாளில் முடிச்சு கொடுத்துடலாம் கஸ்டமர்ஸ்க்கு.
சூப்பருங்க. ஓகேங்கண்ணா. எப்படிங்கண்ணா நம்மளை காண்டாக்ட் பண்ணுறது நம்மக்கிட்ட?
ஆனால் நம்ம கான்டாக்ட் பண்ணுறது பார்த்தோம்னா நம்ம லிங்க்கில் நம்ம நம்பர் கொடுத்துருப்பாங்க.
ஓகேங்க.
நீங்கள் டேரெக்டாக கா கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன டிசைன்ஸோ என்ன டீட்டெயில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அதுக்கு என்ன ஐடியா என்ன ஏதுன்னு சொல்லி ஃபாலோ பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகேங்க, ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்க. ஓகேங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
ஓகேங்க.